சீர் வாங்குறது கூட எங்கள் சரவணன் வராததுனால தங்கமயில் கொஞ்சம் கோவமாக இருக்காங்க. அன்னைக்கு நைட்டே தங்கமயில் சரவணன் கிட்டே கேட்குறாங்க, ஏமாமா அம்மாவும் அப்பாவும் நமக்காக சீர் கொடுக்க வந்திருந்தாங்க, நீங்கள் ஏமாமா வந்து வாங்கிக்கல? ஏன் எங்கள் வீட்டில் மீனா செந்திலுக்கு அவங்க அம்மா அப்பா கொண்டு வந்து கொடுக்கும்போது செந்தில் தம்பி இங்கே தான் இருந்தார். அதுவும் இல்லாமல் உங்கள் அக்கா உங்கள் அம்மாவுக்காக இங்கே பழனி சித்தப்பா தான் எல்லாமே செஞ்சார். ராஜிக்காவும் அவர் தான் எல்லாத்தையும் செய்கிறாரு. நீங்கள் மட்டும் ஏன் மாமா இப்படி இருக்கீங்கன்னு சொல்ல, அவங்கெல்லாம் ரொம்ப நல்ல மனசு உள்ளவங்கடி, மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, மற்றவங்க மனசை காயப்படுத்தாதவங்க அப்படின்னு சொல்ல, பின்ன நான் என்ன மாமா அப்படியா இருக்குன்னு சொல்ல, இதை நான் வேற உங்ககிட்ட தனியாக சொல்லணுமா? அதான் இப்படி சொல்கிறேன், நீ எல்லாமே அப்படிப்பட்டவதாண்டி, நீ மட்டும் இல்லை உங்கள் குடும்பமே அப்படிப்பட்டவங்க தான், அவங்க கையால் எனக்கு சீர்வாங்க விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் போக, இதெல்லாம் கேட்ட தங்கமயில் ரொம்ப மனசு வருத்தத்தில் இருக்கவும் செய்கிறாங்க. போன சரவணன் திரும்பி வந்து, இங்கே பார் அம்மா கூப்பிடுறாங்க ஆட்டுக்குட்டி கூப்பிடுறாங்கன்னு சொல்லி நான் அந்த வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்ற வேலை வச்சுக்காத, என்னால உங்கள் வீட்டுக்கு வர முடியாது அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படியே அவங்க கூப்பிட்டுட்டாலும் ஏற்கனவே இந்த வீட்டிலேருந்து நீங்கள் யாரும் வர வேண்டாம்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க என்கிட்டயே, பெத்த பொண்ணுகிட்டயே நீ மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வராதன்னு சொல்லிட்டு போகிறாங்க அம்மாவும் அப்பாவும், இதில் நான் வேற உங்களை தனியாக கூப்பிடணுமா அப்படின்னு தங்கமயில் மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு ரொம்ப விரும்பி போய் நின்றுட்டு இருக்காங்க. சரவணன் ரொம்ப கோவமாக படுக்கையெல்லாம் சுருட்டிக்கிட்டு மேலே மாடிக்கும் போயிடுறாங்க. இந்த மாமா எப்படி தான் ஏன் தான் இப்படி இருக்காரு, எப்போ தான் இவர் மாற்றிக்க போறாருன்னு தெரியலேன்னு தங்கமயில் யோசனையாகவும் இருக்காங்க. அடுத்த நாள் பாண்டியன் கடை கணக்கு வழக்கு இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே கொஞ்சம் சரியாக தான் இருக்குது. நான் ஒருத்தர் பணம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாரு, அவர் கொண்டு வந்து தரேன்னு கூட சொல்லிட்டு இருந்தாரு, ஆமாம் அவர் வந்தாரா என்னன்னு கூட தெரியலேன்னு சொல்லிட்டு இங்கே யோசிக்கிறாங்க. டேய் பழனி அப்படின்னு சொல்லி கூப்பிட சரவணன் பழனி ரெண்டு பேருமே வராங்க. சொல்லுங்கப்பா சொல்லுங்க மச்சான் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைடா நான் 10,000 ஒருத்தருக்கான கடன் கொடுத்துருந்தேன், அவர் திருப்பி தரதா சொல்லியிருந்தாரு, தீபாவளிக்கு முன்னாடி நான் அந்த பணத்தை கேட்கவும் செஞ்சிருந்தேன், அவர் கொண்டு வந்து கொடுத்தாரா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டதுமே தங்கமயில் முகம் டக்குன்னு மாறுது. என்னாச்சு, கொடுத்தாரா இல்லையாடா, உங்கள் ரெண்டு பேர்கிட்டே தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்ல, இல்லையே மச்சான் அப்படி யாரும் கடைக்கு வரலையே, நானும் டெலிவரிக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்போது சரவணன்னு சொல்கிறாங்க, ஆமாப்பா நானும் கடையில் இல்லைப்பா அப்படின்னு சொல்ல, ஏமா மயிலு நீல எதுவும் பணம் இல்லை ஏதாவது கொண்டு வந்து கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லையே மாமா எனக்கு எதுவும் தெரியலை மாமா அப்படின்னு இங்கே தங்கமயிலு சொல்கிறாங்க. சரிப்பா இருக்கட்டும், தீபாவளி முடியட்டும் அதுக்கப்புறமா கேட்டுக்கிறேன், அவருக்கும் தீபாவளி செலவுன்னு ஏதாவது இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, ஆமாங்க இப்போ எதுக்குங்க அவர்கிட்ட போய் பணத்தை கேட்டுட்டு நின்றுட்டு இருக்கீங்க, தீபாவளியெல்லாம் முடியட்டுங்க அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கோமதியும். அதுவும் சரிதான், அதுக்குள்ள அப்பா எப்படியாவது பணத்தை கொண்டு வந்து திரும்பி வைக்கிற மாதிரி பண்ணிடணும். உடனே ரூமுக்கு போகிற தங்கமயில அப்பாவுக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கப்பா, இங்கே மாமாவுக்கு விஷயம் தெரியறதுக்குள்ள பணத்தை கொண்டு வந்து வச்சிருங்கன்னு சொல்ல, அட என்னம்மா மயிலு நீ, நான் என்ன பணத்தை கொடுக்கக்கூடாதுன்னா இருக்கேன், பணம் கைக்கு வந்தோடனே கொண்டு வந்து வச்சிருன்னு சொல்லி, அப்பா என்னப்பா சொல்கிறீங்க, 2 நாளில் கொண்டு வந்து வைக்கிறேன்னு சொன்னீங்க, இப்போ என்னடானா பணம் கைக்கு எப்போ வருதோ அப்போ கொண்டு வந்து வைக்கிறேன்னு சொல்கிறீங்க. 10,000 ரூபாய்க்கு அப்படி என்னப்பா செலவு பண்ணீங்க? இங்கே என்ன சீரல்னா பெரிய லெவலாக எடுத்துகிட்டு வந்தீங்க? இல்லைல்ல, உங்களுக்கு கூட ட்ரெஸ் எடுத்துக்க முடியாத சூழ்நிலைன்னா அந்த 10,000 ரூபாய்க்கு வேறு என்னதான்ப்பா செலவு அப்படின்னு சொல்ல, இங்கே பாருமாடி, எங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து புது துணி போட்டு தீபாவளி கொண்டாடணும்லாம் சந்தோஷம் கிடையாது. உங்கள் 2 பேருக்குமே செலவு 5,000 ரூபாய்க்கு கிட்ட வந்தவும் செஞ்சிடுச்சு. மீதி 5,000 ரூபாயை வச்சு தானப்பா வீட்டு செலவை பார்த்துக்க முடியும்னு சொல்ல, அப்பா அந்த பணத்தை திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதில் செலவுக்கு மேலே செலவு பண்ணிட்டு இருந்தா என்னப்பா அர்த்தம் அப்படின்னு சொல்ல, இப்போ என்னம்மா உங்கள் வீட்டு பணத்தை கொண்டு வந்து கொடுக்கணும் அவ்வளோதானே, நீ அதெல்லாம் பற்றி யோசிக்காத, என்னால் உன் வாழ்க்கைக்கு பிரச்சனையெல்லாம் எதுவும் வந்துடாது, அந்த பணத்தை நான் திருப்பி கொண்டு வந்து வைக்க வேண்டியது இந்த அப்பாவோட பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு தங்கமயிலுக்கு பயங்கர கோவம் தான் வருது. சொன்னதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டாரே அப்படின்னு நினச்சிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. ஃபோன் பேசிட்டு வச்ச கையோட மாணிக்கம் யோசிக்கிறாங்க, என்னையா என்னையா யோசனையா இருக்கா அப்படின்னு சொல்ல, இல்லை நம்மனால தங்கமயில் வாழ்க்கை எதுவும் கெட்டு போயிடக்கூடாதுல்ல, அதான் யோசிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதை பணத்தை வாங்குறதுக்கு முன்னாடி யோசிச்சிருந்துருக்கணும். ஆமாம், மீதி 5,000 பணம் இருக்குல்ல, அதை முதல்ல எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே இங்கே அவங்க அப்பா மாணிக்க சொல்கிறாங்க, இல்லை நான் முக்கியமான ஆளை பார்க்க வேண்டியது இருக்குது, அவரை பார்த்துட்டு வரும்போது வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பி போகிறாரு. நேராக எங்கே போகிறாருன்னா அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுத்தாரு இல்லையா, அந்த ஆளை பார்க்கறதுக்காக தான் போகிறாரு. அவங்க அப்பா போய் முன்ன நின்னதும், வாங்க என்ன நீங்கள் இந்த பக்கம் வந்திருக்கீங்கன்னு அவரும் கேட்குறாரு. மாணிக்கம் அவர்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே தனியாக வாங்கன்னு சொல்லி தனியாக கையை பிடிச்சு இழுத்து கூட்டிகிட்டு போக, நான் இப்படி சொல்கிறேனேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்ல, முதல்ல இந்த பணத்தை பிடிங்க அப்படின்னு சொல்லி தாங்கிட்டே இருக்க 3,000 ரூபாய் பணத்தை எடுத்து அவர் கையில் திணிக்கவும் செய்கிறார். இப்போ எதுக்கு எனக்கு பணம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை நீங்கள் 10,000 பணத்தை இங்கே பாண்டியன் தம் சம்பந்திக்கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்துட்டு போனீங்கல்ல, ஆமாம் அதை கொடுத்துட்டீங்களா இல்லையா அப்படின்னு அவர் கேட்குற. அதுக்கு இங்கே மாணிக்க சொல்கிறாங்க, அவசரமாக அந்த பணத்தை நான் செலவு பண்ணிட்டேன், இப்போ கையில் பணமும் இல்லை, நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்க, எப்படியுமே பாண்டியன் சம்மந்தி உங்ககிட்ட வந்து கேட்க தான் செய்வார், நீங்களும் பணத்தை கொடுத்துட்டேன்னு தான் சொல்லிடுவீங்க, தயவு செஞ்சு இதனால் பிரச்சனை எதுவும் எங்களுக்குள்ளே வந்துடக்கூடாது, அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது, என்னையா நீங்கள் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களை நம்பி பணத்தை தானே கொடுத்துட்டு வந்தேன்னு சொல்ல, அதுக்கு தான் இந்த பணம், அவர் வந்து கேட்டால் அந்த பணத்தை நான் கொடுத்துட்டேனே சொல்லுங்க, ஆனால் அந்த பணத்தை எங்ககிட்ட கொடுத்தேன்னு சொல்லிடாதீங்க, பழனிவேல் தம்பிக்கிட்ட கொடுத்துட்டதா சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, என்ன சொல்றீங்க, பழனி தம்பி எனக்கு ரொம்ப காலமாக தெரியும், பாண்டியன் அவரையும் எனக்கு ரொம்ப காலமாக தெரியும், இப்படி என்னால் பொய் சொல்ல முடியாதுன்னு சொல்ல, இந்த பணத்தை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க, தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்துல மட்டும் எனக்கு உதவி பண்ணுங்க, அந்த பணத்தை நான் எப்படியும் திருப்பி கொடுத்துருவேன், எப்படியும் அந்த பணத்தை நான் எடுத்த இடத்துல வச்சவும் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு. தீபாவளிக்கு வேற செலவுக்கு கையில பணம் இல்லாததுனால அந்த பணத்தை பார்த்ததும் அவருக்கும் ஆசை வந்துடுது. சரின்ற மாதிரி தலையாட்டம், ரொம்ப நன்றி, நீங்க செஞ்ச இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு எங்க மாணிக்கமும். இப்போ வீட்டில் இருக்க அங்கே பாண்டியன் வந்துட்டு பணம் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபோன் பண்ணி கேட்குறாரு. ஃபோன் பண்ண உடனேயே அவரும் அட்டன் பண்ணுறாரு. சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை 10,000 பணத்தை கொண்டு வந்து தரதா சொல்லியிருந்தீங்க, நேற்று கடையில் நாங்கள் எல்லாருமே தானே இருந்தோம், கொஞ்ச நேரம் நான் வெளியே போயிட்டேன், அந்த நேரத்துக்குள்ள வந்தீங்களா, பணம் கொண்டு வந்து தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு. நேத்தே கொண்டு வந்து கொடுத்துட்டேனே அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, பணத்தை யார் கையில் கொடுத்தீங்கன்னு அங்கே பாண்டியன் கேட்க, அதுக்கு அவரும் சொல்கிறாங்க, அந்த பணத்தை நம்ம பழனி தம்பிக்கிட்ட தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பழனிக்கிட்டையா அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க இங்கே பாண்டியனும். அங்கே நின்றுட்டு இருக்க பழனியும் என்ன நம்ம பேர் அடிப்படுதுன்னு திரும்பி பார்த்துட்டு இருக்காரு. அதே நேரத்தில் மாணிக்கமும் இருக்காங்க, தங்கமயிலும் இருக்காங்க, கூடவே சரவணனும் இருக்காங்க. ஃபோனை சரி வைங்க நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு. டேய், நேற்று தான் அவர் வந்து பணத்தை 10,000 உங்ககிட்ட கொடுத்துட்டு போனதா சொல்கிறாரேடா அப்படின்னு சொல்ல, என்ன மச்சான் சொல்கிறீங்க, நேற்று என்கிட்ட அவர் யாரும் வந்து பணத்தை கொடுக்கலையே, அவர் கடைக்கு வரவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி பணத்தை நீங்கள் தான் வாங்குனீங்களா அப்படின்னு அங்கே இருக்க மாணிக்கமும் சொல்கிறாங்க. என்னப்பா இப்படி போட்டு விடுறீங்களேன்னு அங்கே நின்று தங்கமயில் அப்பாவே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இங்கே பழனி சொல்கிறாங்க பாண்டியன் கிட்ட, இல்லை மச்சான் அவர் வரவே இல்லை, நான் பார்க்கவும் இல்லை, அவர்கிட்ட நான் பணத்தை வாங்கவும் இல்லைன்னு சொல்ல, டேய் அவர் உங்ககிட்ட கொடுக்காமலா கொடுத்துட்டேன்னு சொல்வார், அவர் எனக்கு ரொம்ப காலமாக தெரியும், சொன்ன நேரத்துக்கு பணத்தை கரெக்டாக கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவர், இப்போ இந்த மாதிரியெல்லாம் மாற்றி பேசக்கூடிய ஆளே இல்லை அப்படின்னு சொல்ல, மச்சான் அப்போ நீங்கள் என்ன சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பழனி கேட்க, டேய் நீ எடுத்தனா எடுத்தேன்னு சொல்லுடா, உன் அக்காவுக்கு சீர் வச்ச, ராஜிக்கு சீர் கொடுத்த, இதெல்லாம் நான் எங்க ஏதுன்னு கேட்டேனா, ஆனால் இப்போ எனக்கு தோணுது இல்லடா அப்படின்னு சொல்லும்போது சரவணனுக்கு சரி அங்கே நின்றுட்டு இருக்கா பழனிக்கு ரொம்ப அதிர்ச்சியாகுது. அப்பா அவர் ஏதாவது மாத்தில சொல்வார்ப்பா, நம்ம மாமா பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, டேய் நானும் இவன் பொய் சொல்லுவான் சொல்லலை, அதை பற்றி பேசவில்லை, அவர் பணத்தை கொடுத்தேன்னு சொல்கிறாரு, இவன் வாங்கலைன்னு சொல்கிறான், இதில் நான் யார் சொல்கிறதா நம்புறதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே நின்றுட்டு இருக்க மாணிக்க சொல்கிறாங்க, என்ன தம்பி நீங்கள் பணம் வேணும்னா நீங்கள் சம்மந்திகிட்ட கேட்டு வாங்கியிருக்க கூடாதா, இப்படி கணக்கில் கையை வைக்கலாமா, உங்களை நம்பி எப்படி கடையை தனியாக விட்டுட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாணிக்கம் அங்கே பழனி மேலே பழைய தூக்கி போடுறாங்க. அப்பா கொஞ்சம் அமைதியாக இருங்கப்பான்னு சொல்லிட்டு அங்கே நிற்கிற தங்கமயில் கையை காட்டிகிட்டே இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் கேட்கறதுக்கு தயாராகவே இல்லைங்க மாணிக்கம். தான் மாட்டிக்க கூடாதுன்றதுல தெளிவாக இருக்காங்க. அதுக்காக யார் மேலே வேணாலும் எப்படி வேணாலும் பழி போடலான்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. ஆனால் சரவணன் சொல்கிறாங்க, அப்பா மாமாலாம் பணத்தை வாங்கியிருக்க மாட்டார், நீங்கள் தான்ப்பா தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, டேய் சரவணா என்னடா நீயும் என்னைய பார்த்து இப்படி பேசுகிறேன்னு சொல்ல, இருங்கப்பா ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு இங்கே என்ன பண்ணுறாங்க, உடனே பக்கத்து கடைக்கு போகிறாங்க. பக்கத்து கடையில் தான் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கே, இங்கே தான் செலவு பண்ணுறதுக்கு பயந்துக்கிட்டு இவர் சிசிடிவி ஃபுட்டேஜை இங்கே கடைக்கு வைக்கவே இல்லையே. அதனால் இங்கே சரவணன் டக்குன்னு பக்கத்து கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போனதும் அங்கே வந்துட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்குது. வெளியில் வச்சுருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் அதை நேற்றுக்கு ஃபுல்லாக ஓடினதை வந்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு முக்கியமானதை மட்டும் எடுத்துகிட்டு வராங்க. அப்பா இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி தன் ஃபோனில் இருக்க வீடியோவை எடுத்து போட்டு காட்டவும் செய்கிறாங்க. என்னடா இதுன்னு சொல்லி கேட்க, ஆமாம் அவர் சொன்ன மாதிரி பணத்தை கொடுக்கறதுக்கு தான் கடைக்கு வந்திருக்காரு, அவர் உள்ளே போகிறது வரைக்கும் தான் இங்கே ரெக்கார்ட் ஆயிருக்கே அப்படின்னு சொல்ல, நல்லா பாருங்கப்பா பழனி நம்ம மாமா இங்கேருந்து கடைக்கு போனது எத்தனை மணிக்கு, அவர் கடையை விட்டு டெலிவரிக்காக வெளியே போன அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் இங்கே வந்திருக்காரு. அது வரைக்குமே மாமா கடைக்கு வரல. உள்ளே போனவர் பணத்தை கொடுத்துருக்காரு, பணத்தையும் கொடுத்துட்டு வெளியேயும் போயிருக்காரு. அவர் வெளியே போன ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் இங்கே மாமாவே உள்ளே வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மாமா கடையில் இல்லை. அவங்க டெலிவரி கொடுக்கறதுக்காக வெளியே போயிருக்காங்க. கடையிலே இல்லாத மாமா கிட்ட அவர் எப்படி பணத்தை கொடுத்துருக்க முடியும்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கான ஒரு எவிடன்ஸை தூக்கி சரவணன் முன்வைக்க இதை பார்த்துட்டு இங்கே பாண்டியனே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஆமாம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே அதிர்ச்சியாக. அப்போது அந்த டைமில் கடையில் இருந்தது யாருன்றதும் தெரியுது. கொஞ்ச நேரத்தில் அவரே வெளியே கிளம்பி போறார் பாருங்க கையில் பணத்தோட அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவை காட்டினா மாணிக்கம் கையில் 10,000 பணத்தோட வெளியே எண்ணிக்கிட்டே போகிறது நல்லாவே ரெக்கார்டாயிருக்கு. இதை பார்த்ததுமே இங்கே மாணிக்கத்துக்கு தூக்கி வாரி போடுது. எல்லாருமே மாணிக்கத்தை பார்க்குறாங்க. இதுக்கு தான்ப்பா கடையில் யாராவது ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் இருக்கணும்னு சொல்கிறது. இத்தனை வருஷமாக நம்ம கூடவே இருக்க நம்ம பழனி மாமா மேலே நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு பழியை போட்டு நம்பியிருக்க கூடாதுன்னு சொல்ல, டேய் நான் எங்கடா பழியை போட்டேன், நான் அவன்கிட்ட கேட்க தானடா செஞ்சேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் கேட்குறீங்கப்பா, ஆனால் பார்க்குறவங்களுக்கு நீங்கள் சந்தேகப்படுற மாதிரி தானே இருக்கும்னு அங்கே சரவணனும் சொல்கிறாங்க. பழனியும் எதுவுமே பேசலை. அந்த இடத்த விட்டு வெளியே போக, டேய் பழனி நில்லுடா நில்லுடான்னு சொல்லிட்டு பாண்டியன் ஓடுறாங்க பின்னாடியே. டேய் பழனி மன்னிச்சிருடா, நான் ஏதோ பதட்டத்தில் தெரியாமல் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மச்சான் பரவாயில்ல, ஏற்கனவே 1500 பணத்தை நான் தான் எடுத்தேன், அது அப்படியே இருந்துட்டு போகட்டும். இப்போ இந்த 10,000 பணத்தை நான் தான் எடுத்ததான் நீங்கள் நம்பவும் செஞ்சிட்டீங்க. இப்படி என் மேலே நம்பிக்கை இல்லாமல் இந்த கடையில் நான் இருக்கணுமா? இதுக்கப்புறம் இந்த கடைக்கு நான் வரப்போகிறதில்ல மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு பழனி அங்கேருந்து ரொம்ப நொந்து அங்கேருந்து போகவும் செய்ய, இது எல்லாமே பாண்டியனுக்கு ரொம்ப கோவமாக மாணிக்கத்து மேலே மாறுது. மாணிக்கத்தை அதுக்குள்ளே இங்கே போட்டு வெளுத்து வாங்குறாங்க சரவணன். அப்போ சீர் செஞ்சதெல்லாம் எங்கள் வீட்டு பணத்தில், எங்கள் வீட்டு பணத்தை எடுத்து எங்களுக்கே சீர் செய்வீங்க, அவருக்கு பணத்தை கொடுத்து அவரே இந்த மாதிரி சொல்ல செய்வீங்க அப்படின்ற மாதிரி இங்கே சரவணன் சொல்ல, என்னடி இதுக்கு நீயும் தானே கூட்டு அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தானடி நீயும் கடையில் இருந்திருக்க, அப்புறம் உனக்கு தெரியாமல் இதெல்லாம் எப்படி நடந்திருக்கும்? அதான் சிசிடிவி ஃபுட்டேஜில் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கே, இனி நம்ம கடையிலையும் சிசிடிவி ஃபுட்டேஜ் வைக்க தான் போகிறோம், ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டு பேரும் இந்த கடையை விட்டு வெளியே போங்கன்னு சொல்ல பாண்டியன் முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. சம்மந்தி நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு பழியை தூக்கி பழனி மேலே போடுறீங்க, நீங்கள் பழனி கிட்ட மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல, என்ன மாமா சொல்கிறீங்கன்னு அங்கே தங்கமயிலி கேட்க, ஆமாம்மா பழனி எந்த தப்பும் பண்ணலையே, தப்பு பண்ணாதவங்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்டு தானே ஆகணும், நீ போய் பழனியை கூட்டிகிட்டு வாடான்னு சொல்கிறாங்க. சரவணன் அங்கேருந்து வேகமாக போயிட்டு பழனியை கூட்டிகிட்டு வரதுக்காக ஓடுறாங்க. பழனியை கட்டாயப்படுத்தி இங்கே கடைக்கு கூட்டிகிட்டு வராங்க. என்ன மச்சான் நான் தான் கடைக்கு வரலன்னு சொன்னலன்னு சொல்ல, அடிப்பண்டா நான் ஏதோ தெரியாம அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க நீங்கள் பண்ணுறது தப்பு, பண்ணின தப்பையும் மறைச்சி நீங்கள் இன்னொருத்தவங்க மேலே பழி போடுறது அதை விட பெரிய தப்பு. நீங்கள் இப்போ இவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்ல அப்படியே பார்த்துட்டே நிற்கிறாங்க மாணிக்கமும். என்ன பார்த்துட்டே இருக்கீங்க, மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லிட்டு ஒரே அதட்டா அதட்டுறாங்க சரவணனும். நீயும் தான் அப்படின்னு சொல்லும்போது, என்னை மன்னிச்சிருங்க சித்தப்பா அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு நிற்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க தம்பி அப்படின்னு மாணிக்கமும் நிற்கிறாங்க. மன்னிப்பு கேட்டுட்டா மட்டும் உங்களை இதே இடத்துல நாளை சாதாரணமாக விட்டுருவோன்னு மட்டும் நினைக்காதீங்க. இந்த 10,000 பணத்தோட திரும்ப இங்கே வாங்க, பணத்தை கொடுத்துட்டு இந்த இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, இங்கே 10,000 பணத்துக்கு என்ன பண்ண போறோம்னு தெரியாமல் அந்த கடையிலேருந்து கிளம்பி போகிறாங்க.
என்ன நீயும் பார்த்துக்கிட்டே இருக்க? 10,000 பணம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. உங்க அப்பா கூட சேர்ந்து கூட்டு களவாணித்தனம்லாம் பண்ண தெரியுதுல்ல, திருட தெரியுதுல்ல, அதை திரும்பி வைக்க தெரியாதா? போ, நீயும் உங்க அப்பா கூட போய் அந்த பணத்தை எப்படி வாங்குறது எங்க வாங்குறதுன்னு சரி தெரிஞ்சுக்கிட்டு பணத்தை திரும்பி கொண்டு வந்து வைக்கிறதுக்கான வழியை பாருங்க அப்படின்னு சொல்ல அவங்க எல்லாருமே கிளம்பி போனதுக்கு பிறகு திரும்பவும் பாண்டியன் பழனி பக்கத்துல வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிடுறா அப்படின்னு சொல்ல, இல்லை மச்சான் பரவாயில்ல, அத்தனை வருஷமா பணம் கொடுக்குற அவ பணத்தை கொடுத்து வாங்குற அவர் மேல நம்பிக்கை இருக்கு, ஆனா கடையில இத்தனை வருஷமா இருக்க என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம போச்சுல, இதுதான் மச்சான் எனக்கு ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பழனி திரும்பவும் அவங்க யார் பேச்சையும் கேட்காம கடையை விட்டு வெளியே போக பாண்டியனுக்கும் அங்க நிக்கிற சரவணனுக்கும் ரொம்ப பெரிய கஷ்டமாவும் போயிடுது. இதுக்கெல்லாம் காரணமான அவங்க ரெண்டு பேரையும் இனி வீட்டுக்குள்ள இல்ல கடைக்குள்ள இல்ல எதுங்குமே வந்துட்டு சேர்த்துக்க கூடாது அப்படின்னு தான் இங்க சரவணன் நினைக்கவும் செய்றாங்க.